உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு 7 கிலோமீட்டரில் புக்குளங்கிற ஏரியாவில் ஒரு 5 ஏக்கரா 85 சென்டில் விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெதப்பம்பட்டிக்கு குடிமங்கலத்துக்கு சென்ட்ரல் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு 1.5 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டருங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டல் மண் உள்ள பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி போர்வெல் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரத்தில் வந்து 4 நாள் கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. தெக்கோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு செவுரு நட்டி வச்சுருக்கிறாங்க. இதே உங்களுக்கு கூட்டு கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓடை ஒன்று போயிட்டு இருக்குதுங்க. இது உங்களுக்கு தார் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 டு 350 அடி பக்கம் வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா 85 சென்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 ஏக்கரா, 2 ஏக்கரா, 3 ஏக்கரா முதல் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 47 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரா 85 சென்ட்டுங்க.